ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மாட்டுக்கு வந்து தீவன தண்ணி வைக்க போகிறோங்க. என்ன தீவன தண்ணி வைக்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தாங்க இது. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்கள் மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தீவன தண்ணியில் என்னென்ன கலந்து வைக்கிறீங்க, அதை ஒரு வீடியோவாக போடுங்கன்னு. அந்த வீடியோ தாங்க இது. வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் இந்த மூணு தீவனம் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பதினெட்டு வகையான கலவை தீவனம். இது மக்காச்சோள மாவு, இது பார்த்தீங்கன்னா பருத்தி விதை அரைச்சது. இது மூணும் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எதுக்காக இந்த மூணு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மாட்டோட பால் வளம் திறன் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாத மாட்டோட உடல் எடை வளர்ச்சியுமே சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நாங்கள் இது மூணும் கொடுக்குறோம். நிறையா தீவனம் கொடுத்தோம், எங்களுக்கு செட் ஆகலை. இது மூணு தான் செட் ஆனிச்சு. அதனால ஒரு நாலு வருஷமாக இந்த தீவனத்தையே இப்போ கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோளம் தாங்க. அதை தான் அரைச்சி இப்போ மாட்டுக்கு தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மக்காச்சோளம் கொடுக்கறதுனால மாட்டுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, உடல் எடை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவுல கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து, மேக்னீசியம், அதே மாதிரி நிறைய சத்து இருக்குங்க. அந்த எல்லா சத்துமே நம்ம மாட்டுக்கு கிடைக்கிறதுனால மாடும் ஹெல்த்தியாக இருக்கும், மாட்டோட எலும்புமே நல்லா பலப்படுத்துங்க. அதுக்காக தான் மக்காச்சோள மாவு கொடுக்கறது. இது பதினெட்டு வகையான கலவை தீவனம். ஐம்பது கிலோ சாக்கு ஆயிரம் ரூபாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவோம், அதிகமாக போடுறதில்ல. இது வந்து அள்ளி பார்க்கறதுக்கு தவிடு மாதிரியே இருக்கும். இதில் நிறைய பதினெட்டு வகையான தீவனம் கலந்துருக்காங்க. அதுலேயே இருக்குது பாருங்கள் என்னென்ன தீவனம்னு. மாட்டுக்கு எல்லா வகையான சத்துமே கிடைக்கணுங்கிறதுக்கு தாங்க இந்த தீவனம் கொடுக்குறோம். இந்த தீவனம் கொடுக்கும்போது மாடு தண்ணியுமே நல்லா குடிச்சுக்குதுங்க, இறையுமே நல்லா எடுக்குது. அதுக்காக தான் மெயினாக இதை கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பட்ஜெட்டுக்குமே கரெக்டாக செட் ஆகுதுங்க. ஆயிரம் ரூபாங்கிறது எங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகே தான். அடுத்து பருத்தி விதை தாங்க. இதை கடையிலேருந்து முழுசாக வாங்கிட்டு வந்து மிஷினில் கொடுத்து இப்படி அரைச்சி வச்சுருக்கோம். எங்கள் ரெண்டு மாட்டுக்குமே அந்த தீவனத்தை விட பருத்தி விதை தாங்க அதிகமாக கொடுக்குவோம். இது வந்து ஆயில் வகை சீட்ஸு. அதனால் பால் உற்பத்தி திறன் வந்து மாட்டுக்கு அதிகரித்து கொடுக்கறதுக்கு பருத்தி விதை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. என்னதான் நம்ம மாட்டை மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலுமே மாட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணுங்க. அதுக்காக தான் நாங்கள் பருத்தி விதை கொடுக்குறோம். பருத்தி விதையில் நிறைய கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அதுக்காக தான் எல்லாருமே பருத்தி விதை மாட்டுக்கு வைங்க அப்படின்ட்டு சொல்கிறது. நாங்கள் ரெண்டு வேளையுமே பருத்தி விதை மாட்டுக்கு கொடுப்போங்க. இப்போ அப்படியே நம்ம எல்லா தீவனத்தையும் ஊற வச்சிடலாங்க. இதெல்லாம் ஒரு ரெண்டு செகண்ட்லேயே ஊறிடும் தண்ணிக்குள்ளே போட்டதுமே. ஆனால் நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு தாங்க மாட்டுக்கு கொடுப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து செரிமான பிரச்சனை எதுவும் மாட்டுக்கு வராது, தண்ணியுமே நல்லா குடிப்பாங்க. அதுக்காக தான். இதை அப்படியே கையால் கரைச்சி விட்டாலே போதுங்க, எல்லாமே நல்லா கரைஞ்சிடும். எங்கள் மாட்டுக்கு காலையில் பொழுதோட ரெண்டு வேளைக்கு தாங்க தீவன தண்ணி வைப்போம். மதியானம் பச்சை தண்ணி தாங்க வைப்போம். பச்சை தண்ணி வைக்கும்போது இந்த பவுடர் லைட்டாக தூவி விட்டோம்னா மாடு நல்லா தண்ணி குடிச்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த பவுடரை போடுறது. இந்த பவுடரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஃப்ரீயாக வாங்கின பவுடர் தாங்க. நம்ம லட்சுமி இப்போ தண்ணி குடிக்க வராங்க. இன்றைக்கி கொஞ்சம் பனி மூட்டமாக இருக்கிறதுனால கம்மியாக தாங்க தண்ணி விட்டுருக்கேன். இல்லைன்னா தாலி நிறையா தண்ணி இருக்கும். பாருங்கள் எப்படி தண்ணி குடிக்கிறாருன்ட்டு. நம்ம லட்சுமி ஒரு நாளைக்கு எட்டு லிட்ரு பால் கறக்குங்க. காலையில் நாலு லிட்ரு, சாயங்காலம் நாலு லிட்ரு. கன்று போட்டுச்சுன்னா பத்துலேருந்து பன்னெண்டு லிட்ரு கூட பால் கறக்கும். ஏன்னா இந்த மாடு வந்து பால் வளம் நல்ல மாடு தாங்க. நான் பால் வந்து சகஜமாக கறக்க ஆரம்பித்ததே இந்த மாட்டில் தாங்க. நம்ம எப்படி பால் கறந்தாலும் அது வந்து அமைதியாக தான் நிற்கும். அந்த அளவுக்கு அருமையான மாடு.
நிறைய நண்பர்கள் என்னோட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, மாடு பால் கறக்கிறதுக்கு என்ன தீவனம் கொடுக்கலான்ட்டு. என்ன கேட்டிங்கன்னா, பருத்தி விதை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி இப்படி தண்ணியில் கலந்து கொடுங்க. நாங்கள் எப்படி கொடுப்போம்னா, பருத்தி விதை வந்து ஒரு கைப்பிடி, அதாவது நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் க நல்லா கறக்கிற மாட்டுக்கு கொடுக்கலாங்க. கம்மியாக கறக்கிற மாடாக இருந்தால் நூறு கிராம் கொடுங்க. அது வந்து தண்ணியில் கலந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா பெனிஃபிட். நம்ம மாட்டோட பாலில் எந்த அளவுக்கு கொழுப்புச்சத்து அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தாங்க அந்த பாலை விற்க முடியும். அதனால தான் நாங்கள் கொழுப்புச்சத்து அதிகமாக வரணுங்கிறதுக்காகவும் பாலில் வந்து திக்னஸ் அதிகமாக கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து பருத்தி விதையை சேர்க்குறோம். ஒரு வேளைக்கு நூறு கிராம் கொடுக்கலாங்க. கொடுக்குற அளவும் கரெக்டாக கொடுக்கணுங்க. அதிகப்படியாக நம்ம கொடுத்துட்டோம்னா மாடுகளுக்கு செரிமான பிரச்சனை வந்துடும். அதையும் கவனித்து தான் நம்ம கொடுக்கணும். இப்போ அப்படியே எல்லாத்தையும் போட்டு நம்ம செவலை மாட்டுக்கு தண்ணி காட்டிடலாங்க. இது எப்போதுமே ஊற வச்சு தாங்க காட்டுவோம். இப்போ வீடியோக்காக தான் அப்படியே போடுறேன். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அப்படியே மாட்டை தண்ணி காட்டலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இதுவுமே எட்டு லிட்ரு பால் கண்டிப்பாக கறக்குங்க. அந்த மாட்டை விட இந்த மாடு வந்து ரொம்ப சைலண்ட்டான மாடு தாங்க. இருந்தாலும் நம்ம பால் கறக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும்தான் இந்த மாட்டில் பால் கறப்பாங்க. நான் கறந்தேன்னா நிற்காதுங்க. பார்க்கலாம், கன்று போட்டுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாட்டில் பால் கறக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்து சினையாக தாங்க இருக்குது. இன்னொரு அஞ்சு மாதத்துல கன்று போட்டுடும். இப்போ வந்து நான் எதை கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு தான் கிட்ட வந்து பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை, நீ தண்ணியை குடி. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம மாடு நிறைய பால் கறக்கணும்னு சொல்லி அதிகமாக நம்ம காசு போட்டு தீவனத்தை வாங்குறத விட குறைஞ்ச செலவில் அதிகமாக நம்ம லாபமும் பெறலாங்க. அதுக்கான வழி தான் நாங்கள் இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம மாட்டுக்கு பசுந்தீவனத்தை அதிகப்படுத்தி அடர் தீவன செலவை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மாட்டிலேருந்து நம்ம வருமானம் எடுக்கலாங்க. நாங்கள் அந்த முறையை தான் பின்பற்றிட்டு இருக்கோம். ஏன்னா மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சப்ளிமெண்ட்டுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த அடர் தீவனத்தையே கொடுக்குறோம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.